யாழ்ப்பாணம் செம்மணியில் மீண்டும் மனித புதைகுழியா? மீட்கப்படும் எலும்புக்கூடுகளால் தொடரும் அச்சம். எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவதை மறைக்க சதி நடவடிக்கை என குற்றச்சாட்டு. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது: யாழ்ப்பாணம் செம்மணி அருகேயுள்ள சிந்துபாத்தி மயானத்தில் மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நல்லூர் பிரதேச சபையின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டுகின்ற இந்த நடவடிக்கை ஒப்பந்தக்காரருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் ஆறு பூர்வாங்க வேலைகளை ஒப்பந்தக்காரர்கள் மேற்கொண்டிருந்தனர். இதற்கமைய கிடங்குகள் வெட்டப்பட்ட போது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பிரதேச சபையினருக்கு தகவல் வழங்கி பொதுமக்களுக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. ஆனாலும் அங்கு சம்பவ இடத்துக்கு வந்த பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி குழுவினர் நிலைமைகளை பார்வையிட்டவுடன் தொடர்ந்தும் பணிகளை முன்னெடுக்குமாறு ஒப்பந்தக்காரருக்கு அறிவித்துள்ளனர். எனினும் குறித்த பகுதியில் வெட்டப்பட்ட 3 கிடங்குகளில் 2 கிடங்குகளில் மனித எச்சங்கள் தொடர்ந்து மீட்கப்பட்டுள்ளன. இதனால் அச்சமடைந்த ஒப்பந்தக்காரர் சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுள்ளார். ஆனாலும் நல்லூர் பிரதேச சபையினர் இதனை அப்படியே எடுத்துவிட்டு தொடர்ந்து பணிகளை முன்னெடுக்குமாறு கூறியதால் ஒப்பந்தக்காரர் மறுத்துவிட்டார். இதனை அடுத்து மயான அபிவிருத்தி குழுவிடம் இந்த பணிகளை முன்னெடுக்குமாறு பிரதேச சபை கேட்டுள்ளது. ஆனாலும் தொடர்ந்தும் அங்கு மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் காரணமாக அவர்கள் இந்த பணியை முன்னெடுக்க தயங்கி வருகின்றனர். இந்நிலையில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது தொடர்பில் போலீசாருக்கோ வேறு எவருக்குமோ தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இதனால் இந்த சம்பவத்தை மூடி மறைக்க சதி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த எலும்புக்கூடு விவகாரம் பல்வேறு சர்ச்சைகளையும் பல்வேறு சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கின்ற நிலைமையில் மக்கள் மத்தியில் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பி நிற்கின்றது.